மக்களே மக்களே முஸ்லிம்களே இல்ல கிறிஸ்தவர்களே இல்ல இந்துக்களே இல்ல ஜெயினர்களே பௌத்தர்களே அப்படியெல்லாம் எல்லாம் இல்ல மக்களே யாரெல்லாம் மனிதனாக பிறந்திருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் ஒரு செய்தி இன்நா ஹலக்னாக்கும் மின் ஜகரிம் வன்சா உங்களை ஒரே ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்திருக்கிறோம் இருக்கிறோம் நீங்க எல்லாரும் ஒரு தாயினுடைய மக்கள் ஒரே அத்தா தான் எல்லாருக்கும் பேர் வேணா முருகன் இருக்கலாம் பேர் வேணா அப்துல் காதர் இருக்கலாம் பேர் வேணா ராபர்ட் இருக்கலாம் ஆனா நீங்க மூலப்பொருளை பொருளை பாத்தீங்கன்னா யாருதான் ஆதம்தான் தான் இருக்கும் வாப்பா அலைகா இந்த செய்தியா வேர் கப் நடந்துச்சுல தெரியுமில்ல ஃபுட்பால் உலகத்துல மொத்தம் எண்ணூறு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இதுல நானூறு கோடி பேர் புட்பால பாக்குறாங்களா இந்த நானூறு கோடி மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி கத்தர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி டாலர்களை செலவு பண்ணுச்சு ஏன் செலவு பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா உலகத்தில் அரபுகள் வந்து படிக்க போறாங்க அமெரிக்கா பிரான்ஸ் லண்டன் ரஷ்யா இப்ப நம்ம பிள்ளைங்கள்லாம் போய் ரஷ்யாவில் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கல்ல இதே மாதிரி படிக்க போறாங்க படிக்க போற இடத்துல அரபுகள்லாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல அங்க இந்த அரபுகள்லாம் வந்து மத அடிப்படைவாதிகள் இவனுக்கெல்லாம் எல்லாம் நாகரீகம் கல்ச்சர்லாம் என்னன்னு தெரியாது அன்கல்ச்சுரல் ஃபெல்லோ இப்படி எல்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்து வருது அது இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டு அந்த விமர்சனம் வருது எப்போ நம்ம தொப்பி தாடி எல்லாம் வச்சிட்டு போனா எப்படி பாக்குறாங்களோ இந்தியாவில் ஹோலி பண்டிகையில பரதம் அணிஞ்சிட்டு போற பெண்கள் மேல தண்ணி எல்லாம் அடிச்சு அந்த பெண்கள் திரும்பி கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மையோட வாழ வேண்டிய ஒரு சூழல் இப்ப இந்த மாதிரியான சூழலை மாத்தறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கத்தருடைய ஷேக் தமீம் இக்பால் அவர் பேரு அவர் யோசிக்கிறாரு

അപ്പൊ അത് പയ്യ അത് സ്റ്റേജില ഓദിരുപ്പാർ ഇപ്പവും അത് പാകലാം ഒരു നടിക അവർ നിക്കുറ ஒரு ஊனமுற்றவர் இவரும் நிக்கிறார் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்துக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க அவர் என்ன அந்த வசனத்தினுடைய அர்த்தம் மக்களே மக்களை முஸ்லிம்களே இல்ல கிறிஸ்தவர்களே இல்லை இந்துக்களே இல்லை ஜெயினர்களே பௌத்தர்களே அப்படியெல்லாம் இல்ல மக்களே யாரெல்லாம் மனிதனாக பிறந்திருக்கிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் ஒரு செய்தி உங்களை ஒரே ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்திருக்கிறோம் நீங்க எல்லாம் ஒரு தாயினுடைய மக்கள் ஒரே அத்தா தான் எல்லாருக்கும் பேர் வேணா முருகன் இருக்கலாம் பேர் வேணா அப்துல் காதர் இருக்கலாம் பேர் வேணா ராபர்ட் இருக்கலாம் ஆனா நீங்க மூலப்பொருளை பாத்தீங்கன்னா யாரு தான் ஆதம் தான் எல்லாருக்கும் வாபா அலை இந்த செய்தியை அவர் ஃபோக்கஸ் பண்றாரு உங்களை குலங்களாக கோத்திரங்களாக படைச்சதெல்லாம் உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக வேண்டிதான் அப்படிங்கிற அந்த இதனுடைய ரிசல்ட் என்னன்னு சொன்னா இந்த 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 வசனத்தை கேட்ட ரெண்டரை லட்சம் பேர் அப்பவே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க அப்புறம் அந்த செய்தி உலகம் ஃபுல்லா ஃபோக்கஸ் ஆகுது அவர் அந்த பையனுடைய பேர் வந்து ஹானிம் அல் மிஃப்தா இதுதான் உங்களுக்கு சொல்ல வர்ற செய்தி ஹானிம் அல் மிஃப்தா இருபத்தி ரெண்டு வயசு இருபது வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரத்துல அவங்க அம்மா கன்சீவா இருக்காங்க ஃபேமிலி போய் செக்அப் போறாங்க ஆனதுக்கு அப்புறம் செக்அப் இப்படியே செக்அப்லயே தானே நம்ம லைஃபே ஓடுது அப்போ அந்த டாக்டர் சொல்றாரு உங்க ஸ்கேன் ரிப்போர்ட் நான் பார்த்தேன் உங்க கருவில் இருக்கிற குழந்தை இருக்குல்ல அது இடுப்புக்கு கீழே உறுப்பே நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன் இந்த குழந்தைய இப்போ நீங்கெல்லாம் ஒரு ஒரு தாய் தாயினுடைய அந்தஸ்தில் யோசிச்சு பாருங்க நம்ம என்ன செய்திருப்போம் நம்ம ஒரு கண் இல்லாத குழந்தை கை இல்லாத குழந்தை கால் இல்லாத குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தை இப்படி ஒரு குழந்தைகளை வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் நம்ம எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படி ஒரு செய்தி வந்துச்சுன்னா இப்ப அந்த அம்மா கீழே உறுப்பே இல்லாத ஒரு குழந்தை உங்களுடைய கருவறையில இருக்குது இது அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு அந்த அம்மா வெளியே வருது நான் என்னுடைய ஹஸ்பண்ட்டு போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன்னு வருது வந்துட்டு சொல்லிச்சு எங்க அல்லாஹ் நமக்கு ஒரு குழந்தையை தந்திருக்கிறான் அவனுடைய பெரிய அருள் இப்ராஹிம் நபி எண்பத்தாறு வருஷம் அழுது அழுது கேட்டாங்க குழந்தை வேணும்னு ஆனால் நம்ம கேட்காமலே எல்லாம் தந்திருக்கிறான் ஜக்கரியா நபிக்கு தொண்ணூறு வயசுல தான் அந்த குழந்தையவே கொடுத்தாங்க அதெல்லாம் நமக்கு கேட்காமலே தந்திருக்கிறான் ஆனால் அந்த குழந்தைக்கு காலு இல்லைன்னு சொல்லி டாக்டர் அபார்ஷன் பண்ண சொல்கிறாரு ஆனால் அல்லா தந்ததை நான் எப்படி அந்த உயிரை நான் எப்படி கொல்ல முடியும் அதனால் அந்த குழந்தையை பெற்றெடுக்கலாம்னு நான் நீத்து வச்சுட்டேன் அந்த குழந்தையை குழந்தையின்ஸாலாம் நான் பெற்றெடுப்பேன் அந்த குழந்தைக்கு வலது காலாகவும் நான் இருப்பேன் இடது காலா உங்களால இருக்க முடியுமாங்க அந்த அம்மா கேக்குது பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் நீங்களும் சப்போர்ட் பண்ண அப்படிலாம் சொல்லல வலது காலாவும் நான் இருக்கிறேன் நீங்க கொஞ்சம் இடது காலா இருந்து ஒத்துழைக்க முடியுமா அவர் சொன்னார் அலமதுல்லா இப்படி ஒரு மனைவியா அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான புலம்பாம அல்லாஹ் அல்லான்னு இருந்தேன தொழுதுன நோம்பு வச்சேன தர்மம் செஞ்சேன எனக்கு போய் அல்ல இப்படி ஒரு பிள்ளையை தந்திருக்கிறான இப்படியா யா அல்ல என்ன சோதி இப்படி எல்லாம் சொல்லாம

ஒரே வசனத்தின் மூலம் இரண்டரை லட்சம் பேருக்கு ஹிதாயத்திற்கு காரணமாக இருந்தது யாருன்னு சொன்னா அல் மிப்தாக என்கிற இடுப்புக்கு கீழே உறுப்பு இல்லாத அந்த பிள்ளை இப்ப எல்லா உலக நாடுகள்லாம் கூப்பிடுது வாங்க எங்க நாட்டுக்கு வாங்க உங்களுடைய பேச்சு உங்களுடைய செயல்பாடு எங்களுடைய பிள்ளைகளுக்கு இம்ப்ரெஸ் இருக்கணும் நீங்க ஒரு மோட்டிவேஷனா இருக்கிறீங்க சொல்லி உலகம் முழுவதும் அவரை அழைக்கிறது காரணம் என்னன்னு சொன்னா அந்த அம்மா அவனுடைய நீங்க என்ன தெரியுமா கால் இல்லாத பிள்ளைய பார்த்துட்டு நான் என்ன செய்ய போறேன் அப்படிலாம் இல்லை அல்லாஹ் கொடுத்தான் நான் ஈன்றெடுப்பேன் குழந்தைய அல்லாஹ் எப்படி வளர்ப்பானோ அப்படி வளர்ப்பான் என்கிற ஈமானின் வெளிப்பாடு அந்த குழந்தை இன்னைக்கு நானூறு கோடி பேரை தாண்டி பிரசித்தி பெற்று கொண்டிருக்கிறது நீங்க நீயத்தை வச்சீங்கன்னா அல்லாஹ் உங்க பிள்ளைங்க உலகம் போற்றுகிற குழந்தைகளாக வருவார்கள் என்ற நெய்யத்தோடு இந்த சபையிலிருந்து கலைந்து செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் நான் ரபில் ஆளுமே அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்தா